இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பாக திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் 311இல் 20,000 ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம் என்ற வாக்குறுதி நிறைவேற்ற தவறிய திமுக அரசின் நிலையை கண்டித்து உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்தகுமார், மாநில பொதுச் செயலாளர் ஜே. ராபர்ட், மாநில பொருளாளர் கி. கண்ணன், மாநில துணைத் தலைவர்கள் ஞானசேகரன், வேல்முருகன், சென்னை மாவட்ட செயலாளர் விஜயகாந்த், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கேசவன், செங்கற்பட்டு மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மற்றும் வட்டார பொறுப்பாளர்கள், மாநில மகளிரணி ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜே. ராபர்ட் செய்தியாளர்களிடம் பேசும்போது 1.6.2009க்கு முன் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு அடிப்படை ஊதியம் ரூபாய் 8370 என்றும் அதன் பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் 5200 என்றும் ஒரே பணி ஒரே கல்வி தகுதி ஒரே பதவி என்று அனைத்தும் ஒரே மாதிரி இருந்த போதிலும் ஒரே விதமான ஊதியம் வழங்காமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமை மற்றும் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள பல்வேறு தீர்ப்புகளில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதை புறந்தள்ளி இரண்டு விதமாக ஊதியங்கள் நிர்ணயிக்கப்பட்டது. இதை களையக் கோரி கடந்த 15 ஆண்டுகளாக எங்களது SSTA இயக்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டம் நடைபெற்று வருகிறது. 2009இல் பணிக்கு சேர்ந்தவர்கள் வயது மூப்பின் காரணமாக நூற்றுக்கணக்கானோர் ஓய்வு பெற்று வருகிறார்கள். பணி நியமனம் பெற்ற 16 ஆண்டுகளாக கடைநிலை ஊழியர்கள் ஊதியத்துடன் பொருளாதாரத்தின் நெருக்கடியில் பணிபுரிந்து வருகிறோம். இனியும் காலதாமதப்படுத்தாது 3 நபர் குழுவின் அறிக்கையை பெற்று விரைவில் தேர்தல் அறிக்கை எண் 311 கூறியபடி 20,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் பலன் கிடைக்க ஆணை பிறப்பிக்க வலியுறுத்தி வரும் செப்டம்பர் மாதத்தில் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு ஆயத்தப்படுத்தும் விதத்தில் மாவட்ட தலைநகரங்களில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது என்றார்.
1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கும் அதற்கு முன் ஒரு நாளைக்கு முன்னாடி நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கும் அடிப்படை ஊதியத்தில் மிகப்பெரிய ஊதிய முரண்பாடை முதல் முறையாக தமிழகத்தில் ஏற்படுத்தினார். 2009இல் திமுக அரசின் போது எங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு 8370 ரூபாய் அடிப்படை ஊதியம் என்றும் அதற்கு பின்னர் 5200 ரூபாய் அடிப்படை ஊதியம் என்ற ஒரு தவறான கணக்கீடை செய்தார்கள். ஒரே பணி, ஒரே கல்வி தகுதி, ஒரே மாதிரியான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்யும் போது இருவேறு அடிப்படை ஊதியங்களை நிர்ணயம் செய்தார். அப்போது ஏற்பட்ட இந்த பிரச்சனை தற்போது 16 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. இதற்காக நாங்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு போராட்டத்தின் போதும் எங்களுடைய வாக்குறுதி மட்டுமே மிச்சமாக உள்ளது.
தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த காலங்களில் நடத்தின போராட்டத்தின் போது எங்களுடைய கரங்களை பற்றி உங்களுடைய ஊதிய முரண்பாடு திமுக கழக ஆட்சி வந்தவுடன் களையப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். 2 முறை கொடுத்தார்கள். நேரில் வந்திருந்து ஒவ்வொரு அந்த தேர்தல் பரப்புரை அனைத்திலும் 20,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் வாக்களித்தோம். ஆனால் இன்று 4.5 ஆண்டுகள் ஆகியும் நாங்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு இந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கவில்லை. இந்த ஊதிய முரண்பாடானது இன்றைக்கு ஒரு ஓட்டுநர் 8ஆம் வகுப்பு கல்வி தகுதி பெற்று அவருடைய அடிப்படை ஊதியம் 19,600 ரூபாய். அவருடைய கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு. அதே சொந்த மாவட்டத்தில் சொந்த இடங்களில் பணிபுரிவார்கள். நேற்று முன்தினம் 2547 இடைநிலை ஆசிரியர்கள் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் நியமனம் பெற்றார்கள். அவர்களுடைய அடிப்படை ஊதியம் 20,600 ரூபாய். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டய தேர்வு, தகுதி தேர்வு, நியமன தேர்வு, இத்தனை தேர்வுகள் எழுதி லட்சக்கணக்கான பேரிடம் போட்டி போட்டு நியமனம் பெறும் இந்த இடைநிலை ஆசிரியர்கள், ஒரு கடைநிலை ஆசிரியர்களும் கடைநிலை ஊழியர்களும் ஒன்றா? நாங்கள் இதைத்தான் தமிழக அரசிடம் கேட்க விரும்புகிறோம். இது எந்த விதத்தில் நியாயம் என்று எங்களுக்கு சொல்லுங்கள். ஒரு இடைநிலை ஆசிரியரும் ஒரு கடைநிலை ஊழியர்களும் ஒன்றா? இந்த ஊதியத்தை பெற்றுக்கொண்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி அவர்கள் பணிபுரிய வேண்டும். இவ்வளவு ஒரு கடுமையான நெருக்கடியான சூழ்நிலையில் தான் அவர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களோடு பணியில் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பேர் ஓய்வு பெற்று விட்டார்கள். இன்னும் பலர் ஓய்வு பெற இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நாங்கள் போராட வேண்டும்? இதற்கு மேலும் எங்களுக்கு பொறுமையும் அல்ல, எங்களுக்கு வாழ்க்கையும் அல்ல. வரும் செப்டம்பர் மாதம் மாணவர்கள் நலன் பாதிக்கப்படாதவாறு முதல் கட்டமாக நாங்கள் சிறைகளை நிரப்புவதற்கான போராட்டத்தை அறிவித்துள்ளோம். அதற்கான ஆயத்த ஒரு போராட்டமாகத்தான் இன்றைக்கு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் 35 மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டு மொத்தமாக அனைவரும் போராட்ட களத்தில் செப்டம்பர் மாதத்தில் சிறைகளை நிரப்பவிருக்கிறோம். ஒன்று, எங்களுக்கு இந்த ஊதிய முரண்பாடை சரி செய்து கொடுங்கள், அல்லது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு நாங்கள் போட்ட வாக்களித்ததற்கு எங்களை சிறையிலாவது நிரப்புங்கள். அனைத்து சிறைகளையும் குடும்பத்தோடு நிரப்பப் போகிறோம். இதற்கு மேலும் எங்களுக்கு பொறுமை இல்லை. தமிழக முதல்வர் அவர்கள் தயவு செய்து இதில் தலையிட்டு உடனடியாக இந்த ஊதிய முரண்பாட்டை களைந்து கொடுக்க வேண்டும். அரசு பள்ளிகளினுடைய அடித்தளம் நாங்கள். இன்றைக்கு தமிழகம் அனைத்திலும் முதன்மையாக உள்ளது என்று பெருமைப்படுவதற்கு இதில் ஒன்றுமே இல்லை. இந்த இடைநிலை ஆசிரியர் ஊதியத்தில் மட்டும் கடைநிலை ஊழியர்களைப் போல இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு கடைநிலை ஊழியரை போல நாங்கள் பணிபுரிவது உங்களுக்கு ஏற்புடையதா? தேசத்தை கட்டமைக்கின்ற இந்த ஆசிரியர் நடுத்தருவில் கண்ணீர் வடிப்பதுதான் ஒரு நியாயமா?
தயவு செய்து தமிழக முதல்வர் இதில் கவனம் கொண்டு, அதிகாரிகள் 1000 தவறான கருத்துக்களை சொல்வார்கள், எங்களை அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கு முடிவு செய்ய வேண்டும். இன்றைக்கல்ல, காமராஜர் காலத்திலிருந்தே அதிகாரிகள் எப்போதும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்றுதான் தடுத்திருக்கிறார்கள். ஏன் மதிய உணவு திட்டத்தை செய்யும் போது வாய்ப்பே இல்லை என்றார்கள். ஏன் இப்போது சிறப்பாக 70 ஆண்டுகளாக மதிய உணவு திட்டம் செயல்படவில்லையா? இன்றைக்கு தமிழகம் எல்லாத்திலும் நிதி நிலை மேற்கொண்டு முதன்மையாகத்தான் உள்ளது, எதிலும் குறைவாக இல்லை. வேலை வாய்ப்புகளிலிருந்து நிதி நிலைமை, படிப்பறிவு எல்லாத்திலும் முதன்மையாக உள்ளது. அந்த படிப்பறிவு முதன்மையாக உள்ளதனால்தான் தமிழகம் அனைத்திலும் முதன்மையாக உள்ளது. இந்த இடைநிலை ஆசிரியர்கள் அதற்காக அத்தனை பாடுகளை பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கல்வி தரத்தில் எந்த விதத்திலும் சமரசம் இல்லாமல் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் கற்பிக்கிறோம். தகுதியான ஆசிரியர்கள் வேண்டும் என்றீர்கள், அதற்கு மேல் நியமன தேர்வு வேண்டும் என்றீர்கள், அதையும் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஊதியத்தில் மட்டும் இவ்வளவு ஒரு முரண்பாடோடு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி அவர்கள் எப்படி பணி செய்வார்கள் என்றும் சிறிதளவு அது மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்கள். இதற்கு மேல் நிச்சயமாக நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். என்ன நடந்தாலும் சரி, எத்தனை உயிர்களை இழந்தாலும் சரி, நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு இடைநிலை ஆசிரியர் ஆயத்தமாகி வருகிறார்கள். அந்த போராட்ட களத்தில் நடத்துவதும் உங்களது கையில் தான் உள்ளது. இதற்கு மேலும் நாங்கள் நிச்சயமாக யார் சொன்னாலும் கேட்கப் போவதில்லை. 3 நபர் ஊதிய குழு என்றார்கள், இன்று 3 முறைதான் இதை ஏமாற்றுவதற்காக போட்டப்பட்ட குழுதான். அரசு உடனடியாக தலையிட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றவில்லை என்றால் எங்களால் எத்தனை முடியுமோ அத்தனை கட்ட போராட்டத்தையும் நாங்கள் நடத்துவோம். உயிரே போனாலும் போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம். ஜே. ராபர்ட், இடைநிலை பதிமூப்பு ஆசிரியர் இயக்க மாநில பொதுச் செயலாளர்.
சார், இப்ப நீங்க இந்த தேர்தல் அறிக்கை ஒரு பக்கம் இருந்தா கூட டிபிஐ நீங்க தொடர்ந்து 10 நாளுக்கு மேல 11 நாள் கிட்டத்தட்ட உண்ணாவிரத போராட்டம் இருந்தீங்க. அப்போ வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் என்ன சொன்னாரு? அதனுடைய நிலைப்பாடு ஏதாவது எடுத்திருக்காங்களா இல்லையா?
3 மாதங்களில் இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். கொடுத்து இப்ப 3 வருடங்கள் ஆகிறது. இதுவரை எங்களுக்கு எந்த விதமான முடிவும் ஏற்படவில்லை. நாங்கள் போராட்டம் என்று அறிவித்தவுடன் குழுக்களை கூட்டுகிறோம், 4 பேரை கூப்பிடுகிறோம், அதோடு முடிந்துவிடும். அதற்கு பின்னர் மறுபடியும் படுத்து விடுவார்கள். மறுபடியும் திருப்பி நாங்கள் போராட்டம் அறிவித்தவுடன் ஏதோ ஒரு 3 பேரை 3 சங்கங்களை கூப்பிடுகிறோம் என்ற. இதற்கு எதற்கு முதல் குழு? இதற்கு குழுவே தேவையில்லையே.